வணக்கம், Radhakrishnan Farms க்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒரு தேதி எச்சா கிழிச்சிருக்குது. இதில் காற்றுக்கெல்லாம் ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. வாங்க, ரெண்டு மாடு தான் விற்பனை. நேற்று போட்டது சில மாடுகள்லாம் அட்வான்ஸ் ஆயிடுச்சு. மேற்கொண்டு எப்படி என்னங்கிறத சொல்கிறேன். இது வந்து ஒரு மாடு வந்து இன்றைக்கி சந்தை யாத்திரை. மெயினாக வந்து இந்த மாடு ரெண்டு மூணு வீடியோ போட்டு விற்கலின்னு சொல்லியிருப்பேன். சரி, இங்கே நம்ம கம்மியான ரேட்டு கொடுத்துட்டு அண்ணாடு பதில் சொல்லிட்டு கிடக்கிறதுக்கு சந்தை கொண்டு போனால் ஆயிரம் ஐநூறு கம்மியாக மேலேயே கீழேயே பட்டக்குன்னு வேலை முடிஞ்சுக்க. ஆனால் மாடு எந்த இடக்கமும் இல்லை. இருபத்தி மூணாயிரம் இதோட விலை சொல்லியிருந்தேன். ரொம்ப இருபத்தேழு ரூபா போட்டு அப்படியே அப்படியே கைவிட்டு இருந்து இப்போ இருபத்தி மூணு ரூபா தான் சொல்லியிருந்தேன். ஆறு பல்லு கெடேரி கறவை ஒரு ரெண்டரை மூணு வருங்க. சரி, சந்தைக்கு ஏற்றிடலாம் அப்படின்னு சந்தைன்னு சொன்னதே உடனே நாளைக்கு எங்கே சந்தை என்ன தெளிவாக தெரியாதவங்களுக்கு தெரிகிறவங்களுக்கு மெயினாக தெரியும். தெரியாதவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சொல்கிறேன், பொள்ளாச்சி சந்தை. அது மாடுங்க அளவுக வருவாங்க, கொண்டு போனால் எதாவது ரெண்டு வியாபாரிக்கு வரிங்க. இல்லை, மாடு இப்போ வந்து பருவத்துக்கு வந்திருக்குது, இன்னும் செனை கத்துது. ஒரு ஒரு ஊசி போட்டு யாராச்சும் பக்குவம் பண்ணாங்கன்னா கம்மியான கண்ணுக்குட்டி ரேட்டு தானே கொண்டு பொழைக்கிட்டு தப்பு இல்லை. நம்ம இருந்தாலும் நம்ம வீடியோ போடல. ஏன்னா நிறைய பேர் அன்றைக்கி சந்தையில் பார்த்து சொல்லியிருந்துருக்கலாம் இல்லைங்க அப்படின்னு கேட்டாங்க. அதுக்காக சொன்னேன். இருபத்தி மூணு ரூபாய்னா கொடுத்துட்றேன். அடுத்து இந்த செவல மாடு நேற்று சுழின்னு எழுதி போட்டிருந்தேன். எப்படி எழுதி போட்டிருந்தேன், அந்த வாய்ஸ் உடுக்கையில் பார்த்தீங்கன்னா சுழிங்கிறத சொல்லாமல் விட்டேன். சுழி ஒரே சுழிதான் மின்னுக்கு வந்து தள்ளி இருக்குது. அசவுக்கு சேரும்னு வச்சுக்கலாம், சேராதுன்னு வச்சுக்கலாம், எந்த தப்பும் இல்லை. மாடு அருமையான மாடு. லெக்கில் ஒரு எட்டு எட்டும் பதினாறு லிட்ரு பதினேழு லிட்ரு கறக்கு. கன்று போட்டால் அஞ்சரை மாதம் செனை. இதோட விலை முப்பத்தி ரெண்டாயிரம் தான் போட்டிருந்தேன். அந்த சுழி வந்து ஒரு பெருசே கிடையாதுங்க. நானும் விலை கொடுத்து வாங்கியிருக்கிறேன். ஒரு ஆயிரம் ரூபாய் தள்ளி முப்பத்தொரு ரூபாய்க்கு கூட தர்றேன். கொண்டு போய் நீங்கள் தாராளமாக கறங்க. இல்லை உங்களுக்கு அந்த முப்பத்தொரு ரூபாயே விலை எச்சா தெரியுது அப்படின்னா முப்பது ரூபாயும் கூட ரவுண்டாக கொடுங்க. இந்த மாதிரி தர்றேன். ரெண்டு நேரம் இப்போ கறவை இருக்குது. கறவை ஒரு ரெண்டரை மூணு வருது. பக்குவம் பண்ண பண்ண பாலும் கூடு கறவை மாரி இன்னும் நீங்கள் ஒரு ஐம்பது நாளைக்கு அறுபது நாள் கறக்கலாம். கரெக்டாக ஐம்பது நாள் கறந்துட்டு விட்டிங்கன்னா அடுத்து இது செம கறவை கறந்து போடும். மாடு நல்லா நெட்டுருக்குது பாருங்கள். தோள்பட்டைக்கு கொஞ்சம் பிறவுக்குத்தேன், நடு தோள்பட்டையில் இல்லை, அசவுக்குனே நீங்கள் வச்சுக்கலாம். யாரோ ஒருத்தர் குழப்பையில் கொண்டு போய் தாராளமாக கறங்க. ரவுண்டாக முப்பது ரூபா கொடுங்க. நல்ல மாடு நின்று கறக்கிற கெடேரி மாடு. ரெண்டாம் நீத்த பல்லு கெழுடு அந்த மாதிரி கிடையாது. இப்போ தான் தண்ணி குடிச்சிருக்குதுங்க வயிறு நிறையா. அந்த ஒரு சுட்டு வைக்கப்புல வச்சு அதோட தண்ணி கட்டுறதே நம்ம வியாபாரமாக இருக்குது இப்போ. ஏன்னா ஒன்றும் பண்ண முடியலன்னு கொஞ்சம் சைலேஷ் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து போடலாம். அதை ரெண்டு வளர்த்துக்குனா கடிக்குன்னு பார்க்குறேன். வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க.